Annalakshmi Kitchenல ஒரு சூப்பரான மாங்காய் தொக்கு தான் பார்க்க போகிறோம். நீங்கள் நல்லா சாதத்துக்கு பிசைஞ்சு சாப்பிட்லாம், இல்லை சைட் டிஷ்ஷாக வச்சுக்கலாம். நல்லா இதை வச்சு சாப்பிட்லாம். ஸோ மாங்காய் சீசன் முடியறதுக்குள்ளே இதை ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மாங்காய் பச்சடி செய்கிறதுக்கு நான் மாங்காவை கட் பண்ணி வச்சுருக்கேன். நம்ம இதை மிக்சியில் போட்டுக்கலாம். அடுத்து கொஞ்சம் பூண்டு பல், காரத்துக்கு மிளகா போட்டுக்கோங்க. நம்ம மிளகா தூளும் போட போகிறோம். இது காரம் கொஞ்சம் தூக்கலாக இருந்தால் நல்லாயிருக்கும். கொஞ்சம் சீரகம் போட்டுக்கிறேன். அடுத்து சில்லி பவுடர் கொஞ்சமாக, கலரை கொஞ்சம் நல்லா கொடுக்கும். அதுக்கு தான் நம்ம இதிலே இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு போட்டுடலாம். இப்போ நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், தண்ணி விடாமல் நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். தண்ணி விட்டிங்கன்னா அதை வச்சு சாப்பிட முடியாது. இந்த டிஷ்ஷுக்கு தேவையான கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். போட்டு திரும்ப நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நான் கடாயில் நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். நல்லெண்ணெய் விட்டு செய்ய வாசம் நல்லாயிருக்கும், நல்லா வச்சு சாப்பிட்றதுக்கு. கடுகு போட்டாச்சு. பெருங்காயம் தூள் போட்டுக்கிட்டேன். பொரிஞ்சு வர நேரத்தில் பார்த்திங்கன்னா ஒரு 4 பல்லு பூண்டும் காஞ்ச மிளகா வச்சு தாளிப்புக்கு இது நல்லா வதங்கட்டும். கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ நம்ம நிறைய தண்ணி விடாமல் அரைச்சி வச்சுருக்கிற இதை ஆட் பண்ணிடலாம். பாருங்கள், நான் அதை ஃபுல்லாகவே போட்டேன். இப்போ நம்ம இந்த எண்ணெயிலேயே இதை அப்படியே சுருள அதை கொஞ்சம் மாங்காவோட மிளகாவோட பச்சை ஸ்மெல்லெல்லாம் போகணும். மிளகாத்தூளோட பச்சை ஸ்மெல்லெல்லாம் அப்படி இந்த எண்ணெயிலே பரட்டி எடுப்போம். நல்லா கலர் சேஞ்ச் ஆகும். போட்ட எண்ணெய் மேலே வரும். இந்த நேரத்தில் நம்ம முடிச்சுக்கலாம். பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள், உங்களுக்கு தெரியும் சைடில். இன்னொன்று கலரும் பார்த்தீங்கன்னா நல்லா சேஞ்ச் ஆகிருக்கும். ஸோ அது வெந்துருச்சுன்னு அர்த்தம். நல்லா எல்லாம் மிக்ஸ் ஆகி வெந்துருச்சுன்னு அர்த்தம். உப்பெல்லாம் செக் பண்ணிக்கோங்க. நல்லா சூப்பரான ஒரு மாங்காய் தொக்கு நல்லா சாதத்துக்கு போட்டு சாப்பிடலாம். சூப்பராக இருக்கும். இந்த கிளைமேட்டுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். மாங்காய் இருக்கும்போதே செஞ்சு சாப்பிட்டு பார்த்துக்கலாம். இன்னொரு சூப்பரான டிஷ்ஷோட மீட் பண்ணலாம். மறக்காமல் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.